அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 6, துறவு, பாடல் எண்-51. அகப்பற்றையும் புறப்பற்றையும் விடுவது பற்றி கூறுவது. விளக்குப் புக இருள் மாய்ந்தாங்கு ஒருவன் தவத்தின் முன் நில்லாதாம் பாவம். விளக்கு நெய் தேய்விடத்துச் சென்றிருள் பாய்ந்தாங்கு நல்வினை தீர்விடத்து நிற்குமாம் தீது. விளக்குப் புக இருள் மாய்ந்தாங்கு ஒருவன் தவத்தின் முன் நில்லாதாம் பாவம். விளக்கு நெய் தேய்விடத்துச் சென்றிருள் பாய்ந்தாங்கு நல்வினை தீர்விடத்து நிற்குமாம் தீது. விளக்கின் ஒளி பரவ அங்கிருந்த இருள் விலகுவது போல ஒருவன் செய்த தவத்தின் பயனால் பாவம் விலகும். விளக்கில் ஊற்றிய நெய் குறையும் போது ஒளி குறைய இருள் பரவுவது போல நல்வினை நீங்குமிடத்து பாவம் வந்து நிலைத்து நிற்கும். விளக்கின் ஒளி பரவ அங்கிருந்த இருள் விலகுவது போல ஒருவன் செய்த தவத்தின் பயனால் பாவம் விலகும். விளக்கில் ஊற்றிய நெய் குறையும் போது ஒளி குறைய இருள் பரவுவது போல நல்வினை நீங்குமிடத்து பாவம் வந்து நிலைத்து நிற்கும். நன்றி, வணக்கம்.